ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் இந்தியாவின் முதல் அனைத்து மகளிர் காவல் நிலையம் தொடங்கப்பட்டது. இந்த காவல் நிலையத்தில் ஒரு காவல் ஆய்வாளர், மூன்று உதவி ஆய்வாளர்கள், ஆறு தலைமை காவலர்கள் மற்றும் இருபத்து நான்கு காவலர்கள் என அனைவரும் பெண்களாகவே நியமிக்கப்பட்டனர். இதன் வெற்றியை தொடர்ந்து படிப்படியாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் துவங்கப்பட்டன. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தமிழகம் முழுவதும் முப்பத்தி ஏழு அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் திறந்து வைக்கப்பட்டன. இன்றும் ஆணாதிக்கம் நிறைந்திருக்கும் நம் சமூகத்தில் அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் இருப்பதால் தான் பாதிக்கப்படும் பெண்களுக்கு நீதி கிடைக்கிறது. இன்று தலைமை சரியில்லாததால் காவல் நிலையங்களுக்கு செல்லும் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளது. இந்நிலை மாறி பெண்கள் துணிச்சலுடன் சமூகத்தை எதிர்கொள்ளும் காலம் வரும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மீண்டும் அம்மாவின் அரசு வரும்போது இந்த அவலங்களுக்கு எல்லாம் மீண்டும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.